Ramadoss வீட்டின் முன்பு கொடியுடன் ஆட்டம் போட்ட சிறுத்தை குட்டிகள் சொல்லி சொல்லி பார்த்து இறுதியில் பிதுக்கி எடுத்த காவல்துறை வைரல். கோவில் திருவிழாவில் பாமக மற்றும் விசிகவினர் இடையே நடைபெற்ற கொடி போட்டியில் இரண்டு தரப்பும் மோதல் போக்கை கடைபிடிக்க இறுதியில் காவல்துறை ரவுண்டு கட்டிய சம்பவம் தற்போது பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. அதிலும் வீரவசனம் பேசிய சிறுத்தை குட்டிகள் ஓட்டம் எடுத்த வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி சாலையில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் மாசிமகத்தில் மயான கொள்ளை திருவிழா கோலாகலமாக நடைபெறும். இந்த வருடமும் மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தங்களது வேண்டுதலை செலுத்தும் விதமாக அம்மன் காளி வேடம் அணிந்து அங்காளம்மன் கோவிலில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு திண்டிவனம் நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மயான கொள்ளை இடத்தை அடைந்தன. இந்த நிலையில் ஊர்வலமாக செல்லும் போது காமாட்சியம்மன் கோவில் வீதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் இல்லம் இருக்கும் இடத்தின் வழியாக விசிகாவைச் சேர்ந்த சிலர் செல்லும் போது vck கொடிகட்டிய வேல்கொண்டு நடனம் ஆடினர். அப்போது அங்கிருந்த பாமகவினரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்பினருக்கும் மோதல் ஏற்படும் சூழல் உருவாகியது. இதனையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இரு தரப்பினரும் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டிவனம் உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாண்டியன் இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இருப்பினும் இரு தரப்பினரும் மோதலில் ஈடுபட முயன்றதால் போலீசார் தடியடி நடத்தி அவர்களை விரட்டி அடித்தனர். அப்போது தடியடி நடத்திய போது தப்பி ஓடிய இளைஞர்கள் சிலர் போலீசார் மீது கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் மரக்காணம் பகுதியைச் சேர்ந்த இருபது வயது இளைஞர் ஒருவர் மண்டையில் பலத்த காயம் அடைந்தார். அவரை மீட்டு சிகிச்சைக்காக திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய தடியடியால் திண்டிவனம் மயான கொள்ளை திருவிழாவில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.